அனைவருக்கும் வணக்கம். லதா சேதுராமன், நம்பர் 465. எங்கள் குலதெய்வம் பற்றி சில கருத்துக்கள் கூற வந்திருக்கேன். எங்கள் குலதெய்வம் வந்து வேளங்குடி கருப்பர். எங்கள் வேளங்குடி கருப்பர் கோயிலுக்கு நாங்கள் எல்லாரும் மாட்டு வண்டி கட்டி, எங்கள் பங்காளி வீடு எல்லாரும் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு குலதெய்வ வழிபாடுக்கு அங்கே போய் 3 நாள் தங்கி இருப்போம். அங்கே அந்த 3 நாள் தங்கி இருக்கும்போது சாமிக்கு என்னென்ன முறைகள் செய்யணுமோ பொங்க வைப்போம். வடை தட்டி அங்கேயே மாவரைச்சி வடை தட்டி எங்கள் பங்காளி, எங்கள் குளத்துப்பட்டில் வந்து பங்காளியெல்லாம் சேர்ந்து ஒரு விசேஷமான நிகழ்ச்சி மாதிரி செஞ்சு அந்த ஒரு ஒற்றுமை உணர்வாக இருப்போம். எங்களுக்கு எல்லோரும் இருக்காங்க, அந்த மன தைரியமாக இருப்போம். பங்காளியெல்லாம் நமக்கு இருக்காங்க, எதுக்கும் நம்ம கவலை இல்லை அப்படின்னு ஒரு குடும்பமாக நாங்கள் இருந்தோம். இப்போவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் அதை நினச்சாவே. இப்போவும் அந்த மாதிரி நம்ம எல்லாரும் இருக்கணும், ஒற்றுமையாக ஒரு தைரியமாக இருப்போம், பங்காளியெல்லாம் நமக்கு இருக்காங்க அப்படின்னு. 3 நாள் அங்கே தங்கி இருந்துட்டு திரும்ப வந்து எல்லாரும் இருப்போம். எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க, நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாண்டுக்கிட்டு இருப்போம். அந்த வள்ளியம்மை அப்பத்தா குளத்துப்பட்டில் விளையாடும்போது வேளங்குடி கருப்பர் நமக்கு குதிரையில் வந்து நம்மளையெல்லாம் காப்பார். நைட் 10 மணிக்கு நாங்கள் ஏதாவது பயமாக இருக்குன்னு சொன்னால், ஏம்மா நைட்டு பார் வலம் வருவார், நம்ம எல்லாம் நைட்டு இரவில் வந்து நம்மை காத்து நிற்பார், சாம்பிராணி போட்டுக்கிட்டு வருவார், இங்கே பாரு மணக்குது சாம்பிராணி சொல்லும்போது உண்மையாகவே எனக்கு சாமி வந்து நிற்கிற மாதிரியே இருக்கும், சாம்பிராணி மணக்கும். அதனால் எல்லா ஒரு தடைகளை நீக்கிறதுக்கு இந்த ஒரு தைரியமான வார்த்தைகளை எங்கள் முன்னோர்கள்லாம் சொன்னதுனால எப்போ நான் ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது இந்த குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வம் நம்ம கருப்பர் இருக்காருன்னு சொல்லும் போதே அந்த வைப்ரேஷன் ஆனது நம்மளை முன்னேற்ற பாதையை நோக்கி என்னைய தைரியமாக செல்ல வைக்கும். எல்லா தடைகளையும் நீக்கி தைரிய மனத்தை உருவாக்குறதுக்கு இந்த குலதெய்வம் வந்து எங்கள் வீட்டுக்கு காத்து நிற்கும். குதிரையில் வருவார் குலசாமி கருப்பர் சாம்பிராணி வாசகன் சொல்லும்போதே உள்ள உள்ள எல்லா மன ஒரு குறைகள்லாம் நீங்கி ஒரு தைரியமாக இருப்போம். எங்கள் அப்பத்தா அப்படி சொல்லி எங்களை எல்லாம் வழி நடத்துனாங்க. பரீட்சை எழுத போகிறப்ப கருப்பையை வந்து காப்பார், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படி சொல்லும்போது தன்னாலே மன தைரியம் வந்துடும். இந்த மாதிரி குதூகலம் தருவது குலதெய்வம், நம்ம எல்லாம் வழி நடத்துவது குலதெய்வம், ஏழு ஏழு பிறவி பாவங்களை நீக்குவது குலதெய்வ வழிபாட்டுனால தான். இந்த மாதிரி குலதெய்வத்தை நாமும் ஒற்றுமையோட இன்னமும் கூட்டு வழிபாடு நம்ம வேளங்குடியில் வந்து நாங்கள் எல்லாரும் பங்காளியெல்லாம் சேர்ந்து சித்திரை மாதம் கூட்டு வழிபாடு செய்கிறோம். எல்லாம் ஒரு சிறப்பாக நடத்தி ஒரு குடும்ப உயர்வுக்கு நாமும் நம்ம குடும்பம் வளர்றதுக்கும் அந்த குலதெய்வம் நம்மளை ஆசீர்வதிக்கும். என்றும் குலதெய்வ வழிபாடு நமக்கு என்றும் நலம் தரும், வெற்றி தரும், வெற்றி பாதையை நோக்கிய பயணத்தை உருவாக்கும். நம் குழந்தைகள் கல்வி வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல நல்ல ஒரு தொழில் அமைய, நல்ல ஒரு கல்யாணம், ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க குலதெய்வ அருள் நிச்சயம் நம்மை வழி நடத்தும். நாமும் குலதெய்வத்தை வேண்டி நம்பிக்கையுடன் வெற்றி நடை போடுவோம். நன்றி, வணக்கம்.